அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியின் வ அஸ்ஹாபிஹி தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக் வஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வபாரிக் அலா முஹம்மதி வ அஸ்வாஜிஹி வ துர்ரிய்யதிஹி. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் நல்வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஉ தாபியன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாகுக. ஆமீன். புனிதம் நிறைந்த இந்த ரமதானுடைய மாதத்திலே இருபத்தைந்து நோன்புகள் நிறைவு பெற்றிருக்கிறது. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நாம் வைத்த எல்லா நோன்புகளையும் முழுமையாக ஏற்றுக்கொள்வானாக. அதனுடைய கூலிகளை முழுமையாக நமக்கு தந்தருள் புரிவானாக. நாம் செய்த எல்லா இபாதத்துகளையும் ஏற்றுக்கொள்வானாக. நாம் கேட்ட எல்லா துஆக்களையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்வானாக. கண்ணியமிக்க தாய்மார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. நிச்சயமாக அல்லாஹுவும் அவனுடைய மலக்குமார்களும் யுஸல்லூன அலன் நபி, நபிகளாரின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, எனவே ஈமான் கொண்ட முஃமின்களே, முஸ்லிம்களே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் அந்த நபிகளாரின் மீது சலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தும் சலாமும் சொல்லுவது ஒவ்வொரு முஃமினின் மீதும் அவசியமான ஒரு செயலாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பெயரை கேட்டாலும் சரி, மற்ற எல்லா நிலைகளிலும் சலவாத்தும் சலாமும் சொல்லுவது ஒரு முஃமினுக்கு மிகப்பெரிய ஈடேற்றத்தை, வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் என் மீது ஒரு தடவை சலவாத்து சொல்கிறாரோ அல்லாஹ் அவர் மீது பத்து முறை அருள் புரிகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை சலவாத்து சொன்னால் சலவாத்து சொன்னவனுக்கு பத்து அருள். யார் என் மீது சலவாத்தும் சலாமும் சொல்கிறார்களோ அவர்கள் சொல்லக்கூடிய சலாமும் சலவாத்தும் எனக்கு எத்தி வைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே துயில் கொண்டு இருந்தாலும் கூட நாம் சொல்லக்கூடிய சலவாத்தும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. நாயகம் அதற்காக பதில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். எனவே சலவாத்தினுடைய மகிமை, சலவாத்தினுடைய அற்புதம், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பல்வேறு நல்ல விஷயங்களை மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். பல கஷ்டங்கள் நீங்குவதற்கு, பல துன்பங்கள் அகழுவதற்கு, நோய் நொடிகள் விலகுவதற்கு, கூடாத காரியம் கூடுவதற்கு, நடக்காத காரியம் நடப்பதற்கு, எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகள் நிறைவேறுவதற்கு, ஏன் ஒரு முஃமின் செய்யக்கூடிய துஆ கபூலாகுவதற்கு கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தும் சலாமும் ஓதுவது அவசியமாக இருக்கிறது. எனவேதான் ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஒரு நபர் துஆ செய்கிறார், ஆனால் சலவாத்து இல்லாமல் துஆ செய்கிறாரானால் அவருடைய அந்த துஆ வானத்திற்கு இடையிலேயே தடுத்து நிறுத்தப்படும், அது வானத்திற்கு மேலே உயர்த்தி செல்லப்படாது. எப்பொழுது அவர் சலவாத்து சொல்கிறாரோ அப்பொழுதுதான் அந்த சலவாத்து அல்லாஹ்விடத்திலே சென்றடையும் என்கின்ற ஹதீஸை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒரு ஊரிலே ஒரு இடத்திலே ஒரு நபர் இருந்தார். மிகுந்த கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தார். மிகுந்த கடனிலே ஆகிவிட்டார். ஐநூறு தீனார்கள் அவர்களுக்கு கடன். ஆங்காங்கே கடன் வாங்கி ஐநூறு தீனார்கள் அவருக்கு கடன். கடனாளிகள் அவரை வந்து மொய்க்கிறார்கள், எப்ப என் கடனை கொடுப்ப, எப்ப என் கடனை கொடுப்ப. அவர் மிகவும் வருத்தப்படுகிறார். கடனை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படியாவது கடனை அடைத்து விடலாம் என்று ஒரு வியாபாரியிடத்திலே செல்கிறார். அந்த வியாபாரியிடத்திலே போய், எனக்கு ஐநூறு தீனார் கடன் கொடுங்க, நான் உங்களுக்கு இந்த தவணைக்குள்ள அந்த கடனை கொடுத்துட்றேன் என்று அந்த வியாபாரியிடத்திலே அவர் மீண்டும் ஒரு ஐநூறு தீனார் கடன் வாங்குகிறார். அவர் சொல்றாரு, குறிப்பிட்ட தவணை இந்த நாளுக்குள்ள நீங்க கொடுத்துடணும், இல்லாட்டி உங்க மேல நான் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்துருவேன் என்று அவர் சொல்லி கொடுக்கிறார். ஐநூறு தீனாரை வாங்கியவர் அவர் வாங்கியிருந்த எல்லா நபர்களிடத்திலும் அந்த ஐநூறு தீனார்களை பிரித்து பிரித்து கொடுத்து அந்த கடனை அடைத்து முடிக்கிறார். இப்பொழுது அவர் அந்த ஐநூறு தீனார்கள் வியாபாரிக்கு மட்டும் வாங்கிய, வியாபாரியிடத்திலே வாங்கிய ஐநூறு தீனார் மட்டும் கொடுக்கணும்.
நாட்கள் செல்லுகிறது, அவருடைய நிலைமை மென்மேலும் மோசமடைகிறது, மிகவும் வறிய நிலைக்கு போகிறார். அந்த வியாபாரிக்கு கடன் கொடுக்க வேண்டிய நாளும் வந்து விடுகிறது. அந்த வியாபாரியும் வந்து விட்டார். வந்து கேட்கிறார், என்கிட்ட வாங்கின கடன் எங்கப்பா, நாளாயிருச்சு. அவர் சொல்கிறார், இல்லை என்கிட்ட காசு இல்லை, நான் கொடுப்பதற்கு இப்போ வழி இல்லை. அவர், நான் ஏற்கனவே சொல்லி தான் கொடுத்தேன், நீ ஐநூறு தீனார் இந்த தவணைக்குள்ளே கொடுக்கலைனா நான் உன்னை நீதிபதி நீதிபதி இடத்திலே கொண்டு செல்வேன் என்று சொல்லிதான் நான் உனக்கு கடன் கொடுத்தேன், ஆனால் நீ தரவில்லை, எனவே நான் நீதிபதி இடத்திலே செல்கிறேன் என்று அவர் இஸ்லாமிய நீதிபதி இடத்திலே காலி இடத்திலே போய் அவர் வழக்கு தொடர்கிறார். காலி கூப்பிடுகிறார், நீதிபதி கூப்பிடுகிறார், விசாரிக்கிறார். நீங்கள் ஒன்று வாங்கிய கடனை கொடுங்கள், இல்லையென்றால் நீங்கள் சிறைச்சாலையில் அடைக்கப்படுவீர்கள், உங்களுடைய கடன் கொடுக்கப்படும் வரை நீங்கள் சிறைச்சாலையில் தான் இருக்க வேண்டும் என்று நீதிபதி தீர்ப்பு செய்கிறார். இப்போ அந்த நபர் நீதிபதிகிட்ட கேட்கிறாரு, நீங்கள் நீதிபதி அவர்களே, எனக்கு ஒரு அவகாசம் மட்டும் கொடுங்க, நான் என் வீட்டிற்கு சென்று என் மனைவியிடத்திலே என் நிலையை சொல்லிவிட்டு வருகிறேன், எனக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க என்று அவர் கேட்கிறார். இப்போ நீதிபதி சொல்கிறாரு, என்னப்பா கோர்ட்டுக்கு வந்தாச்சு, உனக்கு தீர்ப்பு சொல்லியாச்சு, ஒன்று காசை கொடு, இல்லாட்டி ஜெயிலுக்கு போ, இப்போ மனைவியை பார்க்க பாருன்னு சொல்றியே, உன்னை அனுப்ப முடியாது. அவர் மீண்டும் மீண்டும் கேட்கிறார், இல்லை நான் நாளைக்கு வந்துடுவேன், கண்டிப்பாக நாளை காலை உங்களிடத்திலே நான் வந்து விடுவேன், இந்த அனுமதி மட்டும் கொடுங்க, நான் என் வீட்டிற்கு சென்று என் மனைவியிடத்திலே தகவல் மட்டும் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்கிறார். அப்ப அந்த நீதிபதி கேட்கிறாரு, உனக்கு யாரு பொறுப்புன்னு கேட்கிறார். போறேன்னு சொல்றியே, உனக்கு யாரு பொறுப்பு, நீ வரலைன்னா என்ன, யாரு பொறுப்பு என்று கேட்கின்ற பொழுது அந்த நபர் சொல்கிறார், என்னுடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பொறுப்பாக வைத்துவிட்டு செல்கிறேன் என்று அவர் சொல்கிறார். இப்ப நீதிபதி ரொம்ப சாலிஹான நல்லடியார்னால அவர் ஒத்துக்கிறாரு. அவர் சொல்றார், ஒருவேளை நாளை காலையில் நான் வரவில்லை என்றால் நீங்களும் இவரும் சாட்சியாக இருங்கள், நாளை மறுமையிலே நான் என்னுடைய நபியை விட்டும் நீங்கி விட்டேன் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள், நான் வரவில்லை என்றால் என்று சொல்லி அந்த கடனாளி அனுமதி வாங்கிவிட்டு போகிறார். வீட்டிற்கு செல்கிறார். வீட்டிற்கு சென்று தன் மனைவியிடத்திலே விஷயத்தை சொல்கிறார், நடந்ததை சொல்கிறார். அந்த அம்மா அழகா ஒரு யோசனை சொன்னாங்க, ஒரு மனைவி எப்படி அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த பெண்மணி சொன்னாங்க. நீங்க யாரை பொறுப்புதாரியா வச்சுட்டு வந்தீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பெயரை அல்லவா சொல்லிவிட்டு வந்திருக்கிறீர்கள். நாம் ஏன் அந்த நபிகளாரின் மீது சலவாத்து சொல்லக்கூடாது? நாம் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்து சொன்னால் அந்த சலவாத்தின் பரக்கத்தினால் அல்லாஹ் நமக்கு ஏதேனும் நல்ல வழியை காட்டுவான் என்று சொல்ல கணவன் மனைவி இருவரும் அமர்ந்து இரவு முழுவதும் சலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் சலவாத்து ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படியே நேரம் செல்லுகிறது. கலக்கத்திலே அந்த அயர்விலே இருவரும் அப்படியே தூங்கிடுறாங்க சலவாத்து ஓதிக்கிட்டே. அப்போதுதான் அந்த நபருடைய கனவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே வந்து அந்த நபரினுடைய கனவிலே சொல்கிறார்கள், நீங்க நாளை காலையில இந்த நாட்டினுடைய அரசர் வீட்டுக்கு போங்க. அரசர் வீட்டுக்கு போய் உங்களுடைய கடனை அடைக்குமாறு நீங்கள் கேளுங்கள். மேலும் அந்த அரசருக்கு நான் சலாம் சொன்னதாகவும் சொல்லுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதையும் சொல்லிட்டு ரசூல் அந்த நபருடைய கனவுல சொல்றாங்க, நான் உங்களுடைய கனவுல வந்தேன்னு சொன்னா அந்த அரசர் நம்ப மாட்டாரு. நான் உங்களுடைய கனவிலே வந்தேன் என்பதற்கு ஆதாரமாக ரெண்டு விஷயம் சொல்றேன், அதை அவர்கிட்ட சொல்லுங்க. என்னன்னா, அந்த அரசர் ஒவ்வொரு நாளும் அவர் தூங்குவதற்கு முன்னால் என் மீது ஆயிரம் தடவை சலவாத்து சொல்லாமல் அவர் தூங்க மாட்டார். ஆயிரம் தடவை சலவாத்து சொல்லிட்டு தான் அந்த அரசர் தூங்குவார். அதையும் சொல்லுங்க. நேற்று இரவு அவர் சலவாத்து சொல்லும் போது அவர் எண்ணிக்கையில ஏதோ தவறு செஞ்சுட்டதா அவர் நினைக்கிறாரு. ஆனா அவர் தவறு செய்யல, அவர் சரியான முறையில தான் என் மேல சலவாத்து சொன்னாரு, அதை போய் அவர்கிட்ட நீங்க சொல்லுங்க என்று அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே சொல்கிறார்கள். காலையிலே அந்த நபர் எழுந்திருக்கிறார். நாயகத்தை கனவிலே கண்ட பெரும் மகிழ்ச்சியிலே பெரும் சந்தோஷத்திலே அரசவைக்கு செல்கிறார். அரசவைக்கு சென்று விஷயத்தை சொல்கிறார். அரசர் நம்பவில்லை நம்பவில்லை. நம்பாத போது அவர் சொல்கிறார், ஏங்க நீங்க டெய்லி ரசூலுல்லாஹ் மீது ஆயிரம் தாண்டி செலவாத்து சொல்றீங்களா இல்லையா? ஆமா. நேற்று இரவு நீங்க சரியான முறையில எண்ணிக்கைய கணக்கிடாம போயிட்டோமோன்னு வருத்தப்பட்டீங்களா இல்லையா? ஆமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க கரெக்டாக தான் எண்ணிக்கையை எண்ணியிருக்கீங்க, நீங்க கவலைப்பட வேணாமா, உங்கள் மீது ரசூலா சலவாத்து சொல்ல சொன்னாங்க, உங்கள் மீது சலாம் சொல்ல சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அரசருக்கு அப்பதான் புரியுது, நாம் செய்த இந்த அமல் அல்லாஹ்வுக்கு தவிர வேற யாருக்குமே தெரியாது, ஆனா இவர் சொல்றாருன்னா கண்டிப்பா ரசூலுல்லாஹ் தான் வந்து சொல்லியிருக்கணும் என்று நபிகளாரினுடைய சலாம் கிடைத்த அந்த சந்தோஷத்திலே பைத்துல் மாலிலிருந்து ஐநூறு தீனார்களை அவர் கொடுக்கிறார். இந்தாங்க இந்த ஐநூறு தீனாரை உங்க கடனுக்கு நீங்க அடைச்சிருங்கன்னு சொல்லிட்டு என் சார்பாக நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு தீனார்களை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று அந்த அரசர் எடுத்து கொடுக்கிறார். சந்தோஷத்துல வாங்கிட்டு இப்ப நீதிமன்றத்துக்கு போகணும், நீதிபதியை பார்க்க போனோம். அந்த ஐநூறு தீனார்களையும் அரசர் கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மொத்தம் மூவாயிரம் தீனார்களை வாங்கி கொண்டு அங்கே ஓடுகிறார், நீதிமன்றத்துக்கு ஓடுகிறார். நீதிபதி இடத்திலே போய் நிற்கின்ற பொழுது அந்த நீதிபதி கையிலே ஒரு பை இருக்கிறது.
நீதிபதி கையிலே ஒரு பை. அவர் போய் பார்க்கிறார். அந்த நீதிபதி சொல்றாரு, கரெக்டா வந்துட்டீங்களே? ஆமா வந்துட்டேன். இந்தாங்க ஐநூறு தீனார், நேற்று நான் தரேன்னு சொல்லியிருந்தல, நான் உங்களை நேற்று எப்படியாவது ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியிருந்தல, இந்தாங்க அப்படின்னு தரும்போது அந்த நீதிபதி, இதை நீங்களே வச்சுக்கோங்க, இந்தாங்க நான் ஒரு ஐநூறு தீனார் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஏன் தர்றீங்க? நேற்று என்னுடைய கனவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், வந்து சொன்னார்கள், நேற்றைய தினம் உங்களுக்காக ஒரு நபர் கடனாளியாக இருந்தாரே, அவருடைய கடனை அகற்றுவதற்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், நாளை மறுமையிலே உங்களுடைய எல்லா காரியத்திற்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று அவர் ஒரு ஐநூறு தீனாரை கொடுக்க மூவாயிரத்து ஐநூறு. இவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே கடன் கொடுத்த வியாபாரி வருகிறார். வியாபாரி வந்து சொல்கிறார், நேற்றைய தினம் என்னுடைய கனவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார், வந்து சொன்னார்கள், வியாபாரியே அவர் கஷ்டப்படுகிறார், எனவே அவருடைய ஐநூறு தீனாரை நீங்கள் மன்னித்து விடுங்கள், நாளைக்கு உங்களுக்கு மறுமையில் எல்லா பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நீங்க ஐநூறு தீனார் கொடுக்க வேணாம், நான் மன்னிச்சிடுறேன், என் சார்பா இன்னொரு ஐநூறு தீனார் வச்சுக்குங்க. அவர் அந்த வியாபாரி கொடுத்து விட்டு செல்கிறார். சந்தோஷத்திலே தன் மனைவியிடத்திலே போய் சொல்கிறார், நாம் ஒரு ஐநூறு தீனாருக்கு கடன் கொடுக்க வேண்டிய கடனாளியாக இருந்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தும் சலாமும் சொன்னதால் அல்லாஹ் இப்பொழுது நாலாயிரம் தீனார்களை நமக்கு கொடுத்து விட்டான் என்று சொல்லி அகமகிழ்ந்து கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்திலே துவா செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இன்னும் அதிகமாக சலவாத்தும் சலாமும் சொன்னார்கள் என்று ஒரு அற்புதமான வரலாறு சொல்லப்படும். அல்லாஹ் கண்ணியமிக்க தாய்மார்களே, எல்லா சூழ்நிலைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்து சொல்கின்ற பொழுது அல்லாஹ் அந்த சலவாத்தின் வழியிலால் நம்முடைய கஷ்டங்களுக்கு தீர்வை தருகிறான், அதற்குண்டான ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்கிறான். இந்த புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் அதிகமாக சலவாத்தும் சலாமும் சொல்லுவோம், நாம் அதனுடைய பரக்கத்தை பெறுவோம். புனிதம் நிறைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை